சில வருடங்களாகவே தமிழில் ஒரு வாக்கியம் ரொம்ப ஃபேமஸ்ஸு, ஹிந்தி தெரியாது போடா அப்படிங்கிற வாக்கியம் தான். ஸோ அந்த வாசகத்தை அடங்கின டிஷர்ட்டை பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் நடிகர்களும் மியூசிக் டைரக்டர் யுவன் சங்கர் ராஜா மாதிரி ஆட்களும் பார்த்தீங்கன்னா அதை போட்டுக்கிட்டு பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, படங்கள்லேயே ஹிந்தி தெரியாது போடா அப்படிங்கிற மாதிரியான டயலாக்லாம் வைக்க ஆரம்பிச்சாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கீர்த்தி சுரேஷ்கள் நடிச்சிருக்க ரகு தாத்தா அப்படிங்கிற படத்தோட டீசர் ரிலீஸ் ஆயிருக்கு. பார்த்தீங்கன்னா அந்த டீசரில் ரொம்ப தெனாவிட்டா கெத்தா மாசா கீர்த்தி சுரேஷர்கள் ஒரு டைலாக் சொல்கிறாங்க, ஹிந்தி தெரியாது போயா அப்படின்னு. ஸோ இதை பார்த்த ரசிகர்லாம் பயங்கரமாக கைத்தட்டி அந்த டீசருக்கு வந்து ஆதரவு தெரிவித்தாங்க. ஆனால் ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னா, இப்போது அதே கீர்த்தி சுரேஷர்கள் நம்ம அட்லி தயாரிக்கிற ஹிந்தி படமான அந்த theri ரீமேக்கில் அவங்க தான் ஹீரோயின், நம்ம வருண் தவானுக்கு ஜோடியாக நடிக்கிறாங்க. இந்த நேரத்தில் அந்த படத்தோட பிரம்மாண்டமான பூஜையில் கலந்துக்கிட்ட கீர்த்தி சுரேஷ் அவர்கள் ஹிந்தியிலேயே தொடர்ந்து பேசி எல்லோருக்கும் ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்காரு. அதாவது நம்ம தமிழ் நடிகர்கள், குறிப்பாக தென்னிந்திய நடிகர்கள்லாம் இங்கே தான் ஹிந்தியை பற்றி ரொம்ப மட்டமாக பேசுவாங்க. ஆனால் ஒரு பெரிய சம்பளத்தோட ஹிந்தி பட வாய்ப்பு கிடைச்சதுன்னா நாம் என்ன கொள்கையில் பேசணும் அப்படிங்கிறதே மறந்து போய் அந்த ஹிந்தி கல்ச்சருக்கு அடாப்ட் ஆயிடுவாங்க அப்படின்னு நம்ம கீர்த்தி சுரேஷை ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஏற்கனவே நம்ம மக்கள் செல்வன் vijay சேதுபதி வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா மும்மொழி கொள்கைக்கு எதிரானவர் அப்படிங்கிற நிலைப்பாடு இருக்கும்போது இப்போ அவர் ஹிந்தி படம் நடிக்க ஆரம்பிச்சார். குறிப்பாக மேரி கிறிஸ்துமஸில் நடிக்கும்போது ஹிந்தியை வந்து சரளமாக பேசினார். குறிப்பாக ப்ரொமோஷனில் பார்த்தீங்கன்னா வெளுத்துவானார் ஹிந்தியில். இப்போ நம்ம தமிழ் பத்திரிகையாளர் வந்து பயங்கரமாக அவர் வந்து ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க. சார், இங்கே வந்து தமிழ்நாட்டில் தமிழ் நடிகர் மட்டும்தான் நான் நான் வந்து ஒரு பச்சை தமிழன் அப்படிங்கிற மாதிரியான பிஹேவியர் பண்ணுறீங்க. ஆனால் அதுவே பாலிவுட் போயிட்டா உடனே ஹிந்தியெல்லாம் பேசி எல்லோருக்குமே வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுக்குறீங்களான்னு கேட்டதுக்கு vijay சேவே சொல்லியிருந்தாரு, எப்பா நான் ஹிந்தி படிக்க வேணாம்னு சொல்லியிருந்தேனா, ஹிந்தி படிக்கலாம் தப்பு இல்லை, ஹிந்தியை திணிக்கக்கூடாது அப்படிங்கிறதா என்னோட கொள்கை, நம்ம எல்லாரோட கொள்கை. ஆனால் அதை நம்ம மறந்துட்டு ஏதாவது சர்ச்சை கிடைச்சா போதும் அதை ட்ரெண்டாக்கலாம் அப்படிங்கிறதே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவருக்கு அட்வைஸ் பண்ணியிருந்தாரு. அப்போது vijay சேதுபதி, இப்போ keerthy suresh. ஸோ தொடர்ந்து இங்கே பேசுகிற பேச்சு ஒன்று, அங்கே பேசுறது ஒன்று அப்படிங்கிற மாதிரியான இருவேறு நிலைப்பாட்டால் நம்ம தமிழ் நடிகர்களை ரசிகர்களும் சரி பத்திரிகைகளும் சரி பயங்கரமாக கழுவி ஊற்ற ஆரம்பிச்சாங்க இந்த சோசியல் மீடியாவில்.